Baby Little Bird.
அபூர்வனும் பைரவியும் நல்ல நண்பர்கள். இருவரும் அவர்கள் ஊரில் இருக்கும் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தனர். பைரவி மிகவும் நல்ல பெண், நன்றாக படிப்பாள், விளையாட்டிலும் சிறந்து விளங்குவார்கள். ஆனால் அருள் மிகவும் கூச்ச சுபாவத்துடனும் பயப்படுகிறவனாகவும் இருந்தான்.
காலை வணக்கம் அபூர்வன். சரி சரி, நம்ம டீச்சர் வராங்க.
காலை வணக்கம் மாணவர்களே, நமது பள்ளியில் பேச்சுப் போட்டி நடக்க இருக்கிறது. விருப்பமுள்ள மாணவர்கள் தங்கள் பெயர்களை கொடுக்கலாம்.
இன்னைக்கு நம்ம டீச்சர் ஒன்னு சொன்னாங்க இல்ல, அத பத்தி என்ன நினைக்கிற?
நீ எதை பத்தி சொல்ற பைரவி?
அதான் பேச்சு போட்டி பத்தி. நீ ஏன் அதுல கலந்துக்க கூடாது?
ஐயோ நானா? எனக்கு இந்த மேடை கூட்டம் எல்லாம் நினைச்சாலே தல சுத்தும்.
இல்ல, நீ கண்டிப்பா கலந்துக்கணும். அப்பதான் உன் திறமை என்ன என்று தெரியும்.
என்கிட்ட என்ன திறமை இருக்கு பைரவி? நான் கலந்துகிட்டா கண்டிப்பா தோத்துருவேன்.
நாம் ஜெயிக்கிறோம் தோக்கிறோம் அதெல்லாம் முக்கியம் இல்ல, நம்ம முயற்சி பண்ணணும், அதான் முக்கியம்.
அதுவும் சரிதான். அதனால உன் பேர கொடுத்திரு, கப்பு முக்கிய பைரவி.
நான் உன்னை சேர சொன்னா நீ என்னை கிண்டல் பண்றியா? சரி, அப்பா வந்துட்டாங்க, நான் கிளம்புறேன்.
என்னமா ரொம்ப பலமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க போல.
அது ஒன்னும் இல்லப்பா, school ல பேச்சு போட்டி வச்சிருக்காங்க, அத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
சூப்பர். அப்ப இந்த தடவையும் நீ தான் முதல் பரிசு வாங்குவ.
இல்லப்பா, இந்த டைம் நான் கலந்துக்கல, எனக்கு பதிலா அபூர்வன கலந்துக்க வைக்கலாம்னு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் பைரவி. நம்ம கூட இருக்கறவங்கள ஜெயிக்க வச்சு பாக்குறதும் மனசுக்கு திருப்தியான ஒன்று தான்.
இல்லப்பா, அவன் பயந்துகிட்டே தான் இருக்கான். எப்படியாவது அவனை முதல் பரிசு வாங்க வைக்கணும்.
உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். கவலைப்பட தேவையில்லை. டீச்சர், உங்க வகுப்புல யாரு பேச்சு போட்டில கலந்துக்க போறாங்க?
என் வகுப்புல சித்ராவும் அபூர்வனும்.
என்ன ஆபூர்வனா, ஆச்சரியமாக இருக்கு. சரி, பைரவி ஏன் கலந்துக்கலை?
இல்லை சார், பைரவி பெயர் இல்லை, அவ தான் நேம் லிஸ்ட் கொடுத்தா.
இந்த போட்டியில் ஜெயிக்கும் மாணவர் தான் நமது பள்ளியின் சார்பாக மாநில அளவில் நடக்கும் பேச்சு போட்டியில் கலந்துப்பாங்க.
அப்ப நமது மாணவர்களை நன்றாக தயார்படுத்தணும். மாணவர்களே, நமது பள்ளியில் நடக்கிற பேச்சு போட்டியில் அபூர்வனும் சித்ராவும் பெயர் தந்து இருக்கீங்க. இதுல ஜெயிக்கிற மாணவர் நமது பள்ளியின் சார்பாக நடக்கிற மாநில அளவிலான பேச்சு போட்டில கலந்துப்பாங்க. வாழ்த்துக்கள்.
என்னது? என் பெயர் எப்படி? ஒன்னும் புரியவில்லை.
நான் தான் உன் பெயரை தந்தேன். தலைமையாசிரியர் வரைக்கும் லிஸ்ட் போயிடுச்சு, நீ கண்டிப்பா கலந்து கொண்டு ஆகணும்.
என்ன பைரவி இப்படி பண்ணிட்ட? என்ன பத்தி தான் உனக்கு தெரியும் இல்ல, தெரிஞ்சும் இப்படி பண்ணிட்ட.
கவலைப்படாதே, நான் உனக்கு நோட்ஸ் எடுக்க ஹெல்ப் பண்றேன். நீ இந்த போட்டில கலந்துக்கிட்டு ஜெயிச்சா தான் நம்ம கிளாஸ்ல உன்னை யாருமே கிண்டல் பண்ண மாட்டாங்க.
போ பைரவி, நான் உன் கூட பேச மாட்டேன்.
அபூர்வா, ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்ன ஆச்சு?
ஒன்னும் இல்லை அம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
அம்மா கிட்ட மறைக்காம உண்மையே சொல்லு.
இந்த பைரவி எனக்கு தெரியாம school நடக்கிற பேச்சு போட்டியில் என் பேரு கொடுத்துடாம எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி, நீ என்ன பண்ணலாம்னு இருக்க?
வேற வழி இல்லமா, கண்டிப்பா கலந்து கொண்டு தான் ஆகணும்.
அப்புறம் என்ன, கலந்துகிட்டு ஜெயிக்கின்ற வழியை பாரு, நீதான் முதல் பரிசு வாங்கணும்.
நம்ம வகுப்புல கலந்துக்க போற 2 பேருக்கும் டீச்சர் தலைப்பு கொடுத்து இருக்காங்க.
நான் அதை டீச்சர் கிட்டயே கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னும் உனக்கு கோபம் போகவில்லையா?
நான் ஏன் உங்க மேல கோபப்பட போறேன்?
மகளிர் தினம் சிறப்பு பேச்சா சித்ராவுக்கு இராணுவத்தில் மகளிரின் பங்களிப்பு பற்றியும், அபூர்வனுக்கு தேசிய விடுதலையில் மகளிரின் பங்களிப்பு பற்றியும். இப்ப ஒழுங்கா பேச போறியா இல்லையா?
சரி பேசுறேன். அதுக்குன்னு இப்படி மூஞ்சிய காட்டி பயமுறுத்தாத.
ஒரு நல்ல தோழியாக உனக்கு உதவலாம்னு வந்தேன். நீ பேச்சு போட்டில ஜெயிச்சா தான் உன் கூட பேசுவேன்.
என்ன தலைப்பு கொடுத்து இருக்காங்க உனக்கு பேச்சு போட்டியில்?
நம் தேசிய விடுதலையில் மகளிரின் பங்களிப்பு பற்றி அம்மா.
சூப்பர், மகளிர் தினத்தில் பெண்களை பெருமைப்படுத்தும் விதமாக நல்ல தலைப்பு.
ஆமாம் அம்மா, நன்றாக பேசி எப்படியாவது முதல் பரிசு வாங்கணும்.
சரி, பைரவி கூட பேசிட்டியா?
இன்னும் சரியாக பேசவில்லை. ஆனா பைரவி நான் ஜெயிச்சா தான் பேசுவேன்னு சொல்லிட்டு போயிட்டா.
சரி, நீ முதல் பரிசு வாங்கி நம்ம பள்ளிக்கும் அப்பா அம்மாவுக்கும் முக்கியமா உன்ன மாத்த நினைச்ச பைரவிக்கும்.
கண்டிப்பாக அம்மா.
பைரவி, நேரம் ஆயிடுச்சு, தூங்காம என்னமா பண்ற?
பேச்சு போட்டிக்கு அபூர்வனுக்கு நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன் அப்பா.
காலையில எடுத்து கொடுக்கலாம், நாளை பள்ளி விடுமுறை தானே.
இல்லை அப்பா, காலையில் சீக்கிரம் தந்தால் தான் அவனால் போட்டிக்கு தயார் ஆக முடியும்.
சரிம்மா, சீக்கிரம் முடிச்சிட்டு தூங்கு. Good night.
Good night அப்பா.
மணி ஆயிடுச்சு, தூங்கலையா இன்னும்?
ஒரே யோசனையா இருக்கு, என்ன பேசுவது என்ன பண்ணுவதுன்னு ஒரே குழப்பமா இருக்கு அம்மா.
சரி கண்ணா, தூங்கு, காலையில பாத்துக்கலாம்.
என்னம்மா இந்த நேரத்துல வந்து இருக்க? அது ஒன்னும் இல்ல ஆண்டி, அவனோட பேச்சு போட்டிக்கு பேப்பர் வந்து இருக்கேன்.
நீ அவன் மேல கோவமா இருக்க, ஜெயிச்சா தான் பேசுறேன்னு சொன்னியே.
அது சும்மா அவனுக்காக ஆண்டி.
சரிம்மா, அப்ப அவன்கிட்ட இத கொடுத்துடறேன்.
ஆண்டி இத டீச்சர் கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க, அவன்கிட்ட நான் கொடுத்தேன் என்று சொல்ல வேண்டாம்.
சரிம்மா, ரொம்ப நன்றி.
சரி ஆண்டி, நான் கிளம்பணும், அப்பா வெயிட் பண்றாங்க, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
சரியா தூங்கலை போல.
ஆமா அம்மா, பேச்சு போட்டியில் என்ன செய்வது என்று புரியவில்லை.
ஒன்னும் கவலைப்படாதே, உங்க டீச்சர் உனக்காக பேச்சு போட்டிக்கான உரையை தந்துட்டு போனாங்க.
என்ன எழுப்பி இருக்கலாமே அம்மா.
நீ நல்லா தூங்கிட்டு இருந்த கண்ணா.
நான் நல்லா படிச்சு முதல் பரிசு வாங்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியில் இன்று பேச்சு போட்டி நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் நன்றிகள் கூறி விழாவை தொடங்குகிறோம்.
அன்னைக்கும் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அவைக்கும் அடுத்த வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்திய தேசிய விடுதலையில் பெண்களின் பங்களிப்பு பற்றி. அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துகளுடன் என் உரையை இந்த மேடையில் சமர்ப்பிக்கிறேன். நமது தேசிய விடுதலையில் பெண்களின் பங்களிப்பு இன்றியமையாத ஒன்றாகும். ராணி லக்ஷ்மி பாய், சரோஜினி நாயுடு போன்ற எண்ணற்ற பெண்கள் இந்திய விடுதலைக்கு பாடுபட்டனர்.
பேச்சு போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களும் மிகவும் சிறப்பாக பேசினாலும், ஆனால் ஒருவர் மட்டுமே நம்ம தேர்வு செய்யணும். இது மிகவும் கஷ்டமான ஒன்று. அபூர்வனை வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறேன். அவர் நமது பள்ளியின் சார்பாக மாநில அளவில் நடக்கும் பேச்சு போட்டியில் கலந்து கொள்வார். வாழ்த்துக்கள் அபூர்வன்.
மிகவும் நன்றி சார்.
அபூர்வன், நீ ரொம்ப அருமையா பேசின, வாழ்த்துக்கள்.
மிகவும் நன்றி பைரவி. ஆனா நீ இல்லன்னா இதை நான் பண்ணி இருக்க மாட்டேன். அப்புறம் நீ கொடுத்த உரைக்கும் ரொம்ப நன்றி.
தன்னம்பிக்கையோட தைரியத்தோட நம்ம ஒரு விஷயத்தை செய்யறப்ப கண்டிப்பாக அதுல நம்ம வெற்றி பெறுவோம்.
For watching. For more videos, subscribe, like and share. Bye-bye.